அப்படி என்ன செய்வாங்க, இதான் விளாடுங்க. எப்படி இருக்கு? இதான் பொரிச்ச மீன், விலை மீன் சூப்பராக இருக்குது. அடுத்த வர குழம்பு. இதில் தான் நம்மளுக்கு பிடிச்ச தலை ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ குழம்பு ஊத்தோமா? தலை. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு குழம்பு டேஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. விலை மீன் குழம்பு, வாவ், நல்லா குழச்சி சுட சுட ஆவி பறக்க. ஃபர்ஸ்ட் பைட். அருமையான மீன் குழம்பு சாப்பாடு வேற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம பொரிச்ச மீன் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட் அடிக்கும் வாழை மீனை ஒன்று எடுத்து அப்படி வச்சு, அட அட அட, எவ்வளோ கறி வருது, வா, சூப்பராக இருந்தா. இதை அந்த சோறில் வச்சு அப்படியே இதை மூடி இது கூட ஒரு வெங்காயத்தையும் வச்சு அப்படி சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் பைட். பொரிச்ச மீன் பொரிச்ச மீன் தான், செம்ம டேஸ்ட், வேற லெவலில் இருக்கும். இப்போ மண்டையை டேஸ்ட் பண்ணுற நேரம் வந்து இந்த மண்டையில் இருக்கிற டேஸ்ட்டே வேற லெவலில் இருக்கும். சாப்பிடுமா? இப்போ தான் மூளையை டேஸ்ட் பண்ண நேரம். அப்பா, கொஞ்சமாக இருந்தாலும் மூளை செம்ம டேஸ்ட். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வெலை மீன் குழம்பு, அதை வந்து பொரிச்சிருக்காங்க, குழம்பும் வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போவோம். வாங்க, இப்போ நம்மளுக்கான சாப்பாடுலாம் வந்துட்டு பாருங்க. சாப்பாடு இருக்குது. அப்படியே என்ன செய்வாங்க, நிதானம் விளாட்டுங்க. எப்படி இருக்குது? இதான் பொரிச்ச மீன், வெலை மீன் சூப்பராக இருக்குது. அடுத்தாப்புலங்க பாருங்க குழம்பு. இதில் தான் நம்மளுக்கு பிடிச்ச தலை ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ குழம்பு ஊற்றுவோமா? தலை வேறு மீன் என்ன ரெண்டுமே தலை போட்டிருக்கீங்க. ஒரு துண்டு எடுத்துகிட்டு வாங்கம்மா. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு குழம்பு டேஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. விலை மீன் குழம்பு, வாவ், நல்லா குழச்சி சுட சுட ஆவி பறக்க இருக்கு. ஃபர்ஸ்ட் பைட். அருமையான மீன் குழம்பு சாப்பாடு வேற லெவலில் இருக்கு. போடுங்க. எங்கள் அம்மா துண்டு எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. துண்டுன்னா அந்த துண்டு எடுத்துகிட்டு வந்துடாதீங்க, கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்கம்மா. சரி, ஏன்னா மீன் குழம்புனாலே நிறைய பறிச்சு தான் சாப்பிடணும். அந்த வாரத்தில் வச்சுருங்க. அதில் வைங்க. சரி, இப்போ நம்ம சாப்பிடுவோமா? இங்கே பாட்டு மீன் குழம்புனாலே நல்லா புளிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வா, அருமையான சாப்பாடு. இங்கே பாட்டுங்க, துண்டு மீன் குழம்புல போட்டது.
ஸோ இப்போ வந்து நம்ம பொரிச்ச மீன் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட் அடிக்கும் வாழை மீனை ஒன்று எடுத்து அப்படியே வச்சு, அட அட அட, எவ்வளோ கறி வருது. வா, சூப்பராக இருந்தா. இதை அந்த சோறில் வச்சு அப்படியே இதை மூடி இது கூட ஒரு வெங்காயத்தையும் வச்சு அப்படி சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் பைட் பொரிச்ச மீன் பொரிச்ச மீன் தான், செம்ம டேஸ்ட், வேற லெவலில் போகுது. எப்படி வருது பாருங்க. இன்னொரு காவும் இதை ஃபுல்லாக எடுக்கும். எப்பவுமே மீன் அதிகமாக வச்சு சாப்பிடணும். எப்படி இருக்கு பாருங்க. வா, இதை அப்படியே வச்சு சாப்பிட போகிறோம். மீன் அதிகமாக இருக்கணும், சோறு கம்மியாக இருக்கணும். வா, அருமையான சாப்பாடு. காலையிலே மீன் விருந்துன்னா செம்ம விருந்து. எங்கள் ஊருக்கு என்னைக்காவது ஒரு நாள் தான் வேலை மீன் வரும். ஸோ அதனால் இன்னைக்கு வேலை மீன் வாங்கி நம்ம டேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ மண்டையை டேஸ்ட் பண்ணுற நேரம் வந்துட்டு, இந்த மண்டையில் இருக்கிற டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். சாப்பிடுமா? இப்போ தான் மூளையை டேஸ்ட் பண்ண நேரம். அப்பா, கொஞ்சமாக இருந்தாலும் மூளை செம்ம டேஸ்ட். அப்பா, மீன் சாப்பாடுனாலே வேற லெவலில் இருக்குது. இப்போ இந்த மீனையும் ஃபைனலாக சாப்பிட்டு முடிப்போம். இந்த மீனையும் வச்சு மறுபடியும் இது ஒரு சென்ட்ரு மீன் ஒன்று எடுப்போம். அடா அடா, என்ன ஒரு ப்ளஸ் பாருங்களேன். வா வா, பஞ்சு பஞ்சா அப்படியே மூடி அப்படி வச்சு சில்லி சிக்கன் சாப்பிட கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மீனில் அவ்வளோ டேஸ்ட் இருக்குது, அவ்வளோ நல்லது இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன முள் பார்த்து சாப்பிடுங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.